பரிசுத்த அலங்காரன்றது இதுதான். தேவன் வர, தேவன் முத்தரித்த எதிர்காலம் அவர் உள்ளங்காரத்தில் இருக்கிறது. அதற்குள் உன்னை இணைத்துக் கொள்ளுகிற பொழுது வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த இடத்துல என்ன நடக்கிறது? தாவீது சொல்லுகிறான், உங்கள் சமூகத்தை விட்டு ஏச சங்கீதம் ஐம்பத்தொன்று பதினொன்றில் உங்களுடைய உங்கள் சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உங்களுடைய பரிசுத்தாவியை என்னை இடத்துல இருந்து எடுத்துக்கொள்ளாமல் இருக்கும். ஏன் பச்சை பால் கூட விளையாடினது, வேற ஏதோ பெஞ்சாதி கூட விளையாடிட்டு தேவ சமூகம் இருக்கும்னு நினச்சா முடியுமா? அதான் உத்தம தாவீது. தெரிஞ்சிடுச்சு பனிஷ்மெண்ட்டு, ஆவிக்குரிய பனிஷ்மெண்ட். முதல்ல அபிஷேகம் போயிடும், ரெண்டாவது தேவ சமூகம் போயிடும். தேவ சமூகத்தை என் சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் தள்ளப்பட்ட கல்லாக போயிடுவேன். அப்படி இருந்து தான் தலைக்கு மூளைக்கல்லாக மாறினது. இந்த தலைக்கு மூளைக்கல்லாக மாறினோன்னே இப்போ ஃபேன்ஸ் அதிகமாகிட்டாங்க. எங்கள் விசுவாசிங்கன்னு சொன்னது போல் ஃபேன்ஸ் அதிகமாகிட்டாங்க. இந்த சேஷ்டையெல்லாம் ரசிக்கிற ஒரு கும்பல் ஆகிடுது. இந்த காட்டு மிராண்டித்தனத்துக்கெல்லாம் ரசிக்குது ஒரு கும்பல். அப்போ கடைசியில் இந்த ஃபேனு எல்லாம் ஃபேன் சுற்றுறது நின்றோம் இல்லையா, சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சுன்னா அந்த மாதிரி மாம்சம் சுயம் எல்லாம் பிரவேசி கடைசியில் மகிமை மந்தாரமாகி மந்தாரம் இருளாக போய் கடைசியில் முன்னிலைமையிலும் பின்னிலைமை அதிகம் கேட்டுள்ளதாக போயிடும். அதனால தான் தாவீது சொல்கிறார், உங்களுடைய சமூகத்திட்ட என்னை தள்ளாமலும் உங்களுடைய சமூகம் எனக்கு பரிசுத்தம் தரும் ஐயா. அந்த சமூகத்தில் இருக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். அதனால தான் நூற்றி இருபது பேர் மேலே அபிஷேகம் வரதுக்கான காரணம் என்ன? எல்லாம் பல ஜாதிக்காரங்க, பல பாஷைக்காரங்க எல்லாம் வந்து உட்காடுறாங்க. போதகம்லாம் கிடையாது. பரிசுத்தாவி வராருன்னு வெயிட் பண்ணுறாங்க. அந்த அவரை முன்ன பின்ன பார்த்ததும் கிடையாது. ஒரே மனதோடு அமர்ந்துருக்கிறாங்க. காலை வரையற்று இந்த டைம் தான் இல்லை, பாட்டுக்கு உட்காந்துட்டே இருக்காங்க. வர்ற வரைக்கும் போக மாட்டோன்னு நடக்குமா? வானமே திறந்துடுச்சு. இங்கே வாசல் திறக்கிறதுக்கே டேட்டு போட்டு ஜெபம் பண்ணுற மாலு. எத்தனை வருஷம் ஏன் ஜெபம் பண்ணுறது, எவ்வளோ ஜெபம் பண்ணுறோம், சோர்ந்து போகிறோம். அவனை கூப்பிட்டு ஜெபம் பண்ணு, இவங்களை கூப்பிட்டு ஜெபம் பண்ணு, ஒருத்தர் நமக்குன்னே எழும்பி வரும், பொருத்தனை பண்ணு, பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணு. அப்புறம் பாரு ஜெ ஜெகஜோதி அவர் இங்கே காலை வரையற்று உட்கார்ந்துருக்குறாங்க, ஒரு மனதோடு உட்காந்துருக்குறாங்க. அவங்க ஒன்றும் டைம் போட்டெல்லாம் வரல. எருசலேம்லே யா இயேசு நாம பேசக்கூடாது என்பது உண்மைதான். வாயை மூடிட்டு தான் உட்காந்துருக்காங்க. மனம் மட்டும் வேலை செய்யுது. ஐயா சொன்னீரே நீர் வரேன்னு, நான் வெயிட் பண்ணுறேன். இந்த பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். பதினொன்று மணிக்கு என் பிள்ளைக்கு சாப்பாடு கட்டணும், என் புருஷன் வேலைக்கு போகணும், இப்படிலாம் எல்லாம் போகல. உண்மையை சொல்கிறேன். கத்திரிக்காய் காத்திருக்கிறாங்க, பெரிய காற்று செஞ்சாங்க. அட்ஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் இல்லை, நல்லா தெரியணும் உங்களுக்கு. என் வாழ்க்கை கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. எழுப்பப்பட்ட ஜனத்தோடு நான் பயணப்படுவேன். எவ்வளோ நாள் கர்த்தர் வச்சுக்கிறோம் அவ்வளோ நாள் பயணப்படுவேன். கர்த்தர் சொன்னதை நான் செய்து முடிப்பேன். அல்லேலூயா. அப்படி இருக்கணும். அப்போ தேவ சமூகம் உங்களோடு இருக்கும். கண்ணில் மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா?